ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நடந்த நியூசிலாண்டுக்கும் ஸ்ரீலங்காவுக்குமான ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் வந்து மழையால் கைவிடப்படும், நோ ரிசல்ட் ஆயிரும் ரெண்டெல்லாம் யோசிச்சு இலங்கை ஒரு மாதிரி தப்பிரும், அடுத்த வண்டையை நைஸாக அடித்தா சீரியஸை ரோவாக்கிடலாம் அப்படி இப்படின்னு கணக்க யோசித்த ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸுக்கு, அதாவது என்ன மாதிரி ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி போச்சுது இந்தியான் மேட்ச் வந்து. ஏனென்று கேட்டிங்களேண்டா, நடக்க மாட்டுதுன்னு நினச்சி கொண்டு இருந்த மேட்ச் வந்து திடீரெண்டு மழை விட்டு முப்பத்தேழு ஓவர் ஆக்கி மச்சை நடக்க வலிக்கிட்டாங்க. சரி, முப்பத்தேழு ஓவர் ஆக்கிட்டோடனே ஸ்ரீலங்கா என்ன செஞ்சது, டொஸை வின் பண்ணினோடனே சரி திருப்பி மழை வரும், இவையில் ஒரு டார்கெட் ரெண்டு செட் பண்ணுற ஒன்று கஷ்டம். அப்போ டார்கெட்டை வேலை செட் பண்ணாட்டி தாங்கள் சேசிங்கில் ஒரு மாதிரி குறைஞ்ச ஓவரில் குறைஞ்ச ரன் அடிக்கணும்னு ஓகே தாங்கள் ஹிட் பண்ணி விளையாடி அடிக்கலாம். முன்னுக்கு பதும் நிசங்க இருக்கிறான், அவிஸ்கா இருக்கிறான், கம்யூனி நிற்கிறான், சமாளிக்கலாம், அசலங்க பின்னுக்கு அடிப்பான், எல்லாம் சேர்ந்து சமாளிக்கலாம்னு நினச்சி போலிங் எடுத்த ஸ்ரீலங்கா டீமுக்கு வந்து சோகந்தான் மிஞ்சி. ஏனென்று கேட்டிங்கண்டா, ரவீந்திராவும் சப்மேனும் சேர்ந்து ஸ்ரீலங்காவை போட்டு சப்பு சப்புன்னு சப்பி போட்டாங்கன்னு தான் சொல்லணும். அடியண்ட அடி, அகோர அடி. அதுவும் முக்கியமாக சொல்லணுமெண்டா, இந்த இசான் மலிங்கான்ற ஒரு தம்பியை கூட்டி வந்து விட்டவங்க இருபத்தி சொச்ச வயசு சரியோ, அவர் வந்து இளம் பொடியன் தானே, மலிங்காண்டு வர பேரை வச்சுக்கிறாண்டு தானே எடுத்தாங்களோ தெரியல. உண்மையிலேயே அவர் பார்த்தா உள்ளூர் மேட்சுகளில் ஸ்ரீலங்கா டி டென் அது இதெல்லாம் நல்ல ஒரு ஸ்விங்கோட பந்தை போடுவார், ஃபாஸ்ட்டாக போடுவார், ஆனால் நல்ல ஒரு ஸ்விங் கொண்டு இருக்கும், நல்ல ஒரு இன் ஸ்விங் கொண்டு நல்லா அடிக்கும். அப்போ அவரை கூட்டி கொண்டு இருந்த ஆண்டைக்கு லகிர் குமார் அவரை கலைச்சி விட்டு அப்போ அவர் நல்லா போடுவார்னு பார்த்தா அவரை தான் தாக்க வலிக்கிட்டாங்க. போட்டு அடியண்ட அடி அவருக்கு நேஃபி அடி. இதில் என்ன சோகமெண்டா, அவர் ஏழு ஓவர் போட்டு ஐம்பத்தி நாலு ரன் கொடுத்துருக்காரு. அதுவும் கடைசி ஓவர் மூணு ரன் தான் கொடுத்துருக்காருண்டா யோசிச்சு பாருங்க. ஆளுக்கு அடிக்க ஆளுக்கு அப்படி ஒரு அடி விழுந்து சப்மேன் ரவீந்திரா போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி அடுத்து வந்து மிக்சலும் வந்து சமாளித்து விளையாடினாலும் எங்களோட தீக்ஷனாவும் கசரங்கமும் சிறப்பாக நல்ல சிறப்பாக பந்தை போட்டாங்க. அதுவும் கடைசி நேரத்தில் தீக்ஷனா வந்து ஹெட்ரிக் வேறு எடுத்து மலிங்கான் ரெக்கார்டு உடைப்பா ரெண்டு பாக்கேக்க நைஸாக அவன் லாஸ்ட் மேன் பேட்ஸ்மேன் வந்து பிளாக் பண்ணி போட்டான் தீக்ஷனான்ட்ட பந்தை. அப்போ ரெக்கார்டை உடைக்கலாமல் போச்சுது தீக்ஷனா. அப்போ இருந்தாலும் பரவாயில்ல, இருநூற்றி ஐம்பத்தஞ்சாயிரம் அடிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் கடைசி நாலு ஓவரில் வந்து ஸ்ரீலங்கா வந்து சிறப்பாக பந்து வீசி இருந்து தான் சொல்லணும். அதில் ஒரு ஹெட்ரிக்கும் அடங்கும். அப்போ இருநூற்றி ஐம்பத்தஞ்சு டார்கெட் முப்பத்தி ஏழு ஓவரில் இதை திரத்திடலாம்னு களமிறங்கின ஸ்ரீலங்கா டீம் வந்து ஆரம்பத்தில் இருந்தே திணற வலிக்கிட்டுது. ஏன்னு கேட்டிங்களேண்டா, ஒரு வெளிநாட்டு கிரவுண்டில் எப்படி பேட்டிங் பண்ணுறது தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க ஸ்ரீலங்கா டீம்னா சொல்லணும். பதும் நிசங்கா வந்து கோலியை அவுட் ஸ்டம்புக்கு வெளியில் போட்டு எப்படி அவுட்படுத்துகிறாங்களோ, அதாவது ஆஃப் ஸ்டம்புக்கு அங்கால அவுட் சைடில் போட்டு என்னென்று விராட் கோலி அவுட்படுத்துகிறாங்களோ, ஆஸ்திரேலியாக்காரங்களை அவுட்படுத்தினாங்களோ, அதே மாதிரி இந்த பதும் நிசங்காவை பெட்டுக்கு ஒரு செண்டடி முன்னுக்கு போட்டு பந்துண்ட வேகத்தை கூட்டி குறைக்க சரியாக கச்சை கொடுக்குற டைமிங் இல்லாமல். அப்போ அதை கண்டுபிடிச்சி நம்ம பதும் நிசங்காவை இவங்க அவுட்படுத்துகிறாங்க நியூசிலாந்துக்காரங்க. சரி, அவனை அவுட்பட்டான். சரி, ஒரு பேட்ஸ்மேனுக்கு ஒரு வீக்கான நேரம் வரதா அவன் போட்டான். குசல் மெண்டிஸும் அவிஸ்க பெர்னாண்டோவும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை விளையாடுவாங்கன்ட்டு பார்த்தா வந்த வேகத்திலேயே குசல் மெண்டிஸ் வந்து ஒரு டிப்பை கொடுத்துட்டு தனக்கு ஒன்றும் தெரியாது இது டிப் போயில்லைன்ற மாதிரி நைஸாக மண்டி கொண்டு நிற்கிறேன். மண்டி கொண்டு அம்பியர் விடுவாரோ, அம்பியரும் ஏதோ பார்த்துட்டு மண்டி ஆட்டி விட்டார், அவரும் இல்லையண்டு. சரி, அம்பியரும் சேர்ந்து அலாப்புறாராகும்னு பார்த்தால் நியூசிலாந்துக்காரன் கடுப்பாகி ரிவ்யூ கேட்டு ரிவ்யூவில் வந்து குசல் மெண்டிஸ் அவுட்டுன்னு சொல்லி மண்டையை குத்தி கொண்டு போகிறார். அது பார்க்க முழு பேருக்கும் தெரியுது அவுட்டுன்ட்டு, அம்பியர் ஏன் மாட்டேன்னு சொன்னாருன்னு தெரியலை, குசல் மெண்டிஸ் ஏன் மண்டி கொண்டுண்டான்னு தெரியலை. நின்று கடைசியாக அவமானப்படுத்தி அவனையும் கலைச்சி விட்டாங்க. சரி, ரெண்டு விக்கெட் போடுது. இப்போ வந்து கமிந்து மெண்டிஸ் வந்திருக்கிறான். கமிந்து மெண்டிஸும் நம்ம அவிஸ்கா பெர்னாண்டோவும் சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு மேட்சை விளையாடி கன நேரம் இழுத்து கொண்டு போவாங்கன்ட்டு பார்த்தா அவிஸ்க பெர்னாண்டோ வந்து அவன் போன கையோடையே ஒரு கச்சை கொடுக்குறான். சும்மா சிம்பிளாக வெளியில் போன கச்சை இப்படி தட்டி விட்டு கச்சை கொடுத்துட்டு சிரித்து கொண்டு போகிறான். ஒரு பொறுப்பு இல்லாமல் ஒரு இது இல்லாமல் ரெண்டு விக்கெட் போட்டுது, தான் தான் நின்று விளையாடணும், ஏற்கனவே நான் ரெண்டு ஃபோர் அடிச்சிருக்கிறேன் யோசிக்காமல் கொடுத்துட்டு அவனும் வெளியில் போகிறான். சரி என்று அடுத்து வந்தால் நம்ம கேப்டன் அசலங்க சரி பொறுப்பாக விளையாடுவாருன்னு பார்த்தா கைக்கில் வச்சுட்டு ஒரு ஒரு ரன் அவன் மாட்டேன்டான். திரும்பி வந்தார், அவங்க எறிஞ்சாங்க, ஒரு ஃபோர் போச்சுது, நாலு ரன் அவருக்கு சேர்ந்து. அடுத்த பந்தை பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக தட்டி விட்டுட்டு, அதாவது இப்போ எவ்வளோ தூரம் மட்டும் சொன்னீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கர்ட்ட தூரம் அளவுக்கு வரைக்கும் தட்டி விட்டுட்டு, இந்த விக்கெட்டுக்கு பக்கத்து வரைக்கும் தட்டி விட்டுட்டு, அப்போ அப்படி சொல்லி போட்டு ஓட அரைவாசியில் போய் ஆளுக்கு ஒரு எறியொண்டு விழுது, பே எறியொண்டு. அப்போ அதோட ஆள் சரி, அதுலேருந்து ஆள் பார்க்கணும். திருவிழாவில் காணா போன குழந்தை மாதிரி கொஞ்சம் நின்று முழிச்சு கொண்டு நிற்குது. ஒரு கேப்டன் வந்ததுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் நின்று விளையாடுவோம் இல்லை, நின்று சுழண்டு போட்டு ஒரு ஓட்டம் கொண்டு ஓடி நாலாவது விக்கெட்டையும் கொடுத்துட்டு ஆள் நடந்து போகுது. போன மேட்ச் தான் டக்கு அடிச்சா சரி விடு ஏதோ நடந்து போச்சு, இந்த மேட்ச் அடிப்பான் மட்டும் பார்த்தா அடிப்பான்ட்டு பார்த்தா இந்த மேட்சும் இப்படி செஞ்சிட்டான். சரியோ இது இப்படி இருக்க வளமையாகவே உண்மையிலே எல்லா விக்கெட்டும் போனால் பிறகு ஒருத்தன் வந்து காப்பாற்றான், அவன் தான் லியானகே ஒரு கொஞ்சம் ரன் அடித்து காப்பாற்றுவான். சரியோ அவனும் கமிண்டு மெண்டிஸும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பாக போட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருந்தது பார்க்க. அப்போ கமிண்டு மெண்டிஸ் போட்டு தெறிக்க விட்டு கொண்டு இருந்தான். இந்தியாவில் வந்து லியானகேயும் வந்து ஒரு நிதானமாக ஆடிக்கொண்டு இருந்தான். பிறகு என்ன கொஞ்சம் நேரம் நல்லா விளையாடி கொண்டு இருக்கான் தானே லியானகேன்னு யோசிச்சா கொஞ்ச நேரத்தில் அவனும் ஒரு டிப்பை கொடுத்து அவுட் ஆகுறான். அப்போ டிப்பை கொடுத்து அவுட் ஆகிட்டான் போவான்னு பார்த்தா இல்லையடாப்பான்னு சொல்லி அவனும் ஒரு ரிவ்யூ எடுக்கிறான். ரிவ்யூவில் பார்த்தா அப்படியே க்ளோஸாக தட்டி கொண்டு போகுது. என்னத்துக்கு அந்த ரிவ்யூ எடுத்தான்னு தெரியல, இதில் பட்டு கொண்டு போகுது. அவன் கச்சையும் பிடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் என்னத்துக்கு ரிவ்யூ எடுத்தான்னு தெரியல, ரிவ்யூ மணியாக வாங்கிட்டு போகிறான். சரி அவன் போட்டும். அடுத்தது நம்ம கமிண்டுவோட சேர்ந்து சமிண்டு வந்து நொறுக்குவான்னு பார்த்தா அவன் கொஞ்சம் நிதானம் விளையாடி கொண்டு வரான். கமிண்டு நொறுக்க வலிக்கிட்டான், பே நொறுக்கு நொறுக்க வலிக்கிட்டான். ஒரு கட்டத்தில் கமிண்டு நல்லா இறுக்கி விளையாடி கொண்டு கேட்க ஒரு கட்டத்தில் ஒரு சிக்ஸையும் அடிச்சு போட்டு அடுத்த போல் வந்து ஓஃபால் ஒரு தள்ளொண்டு தள்ளி போட்டு ரெண்டு ஓடுவோம் வலிக்கிட்ட கமிண்டுவால் ரெண்டு ஓடிலாம் போச்சு நின்றுட்டான். நோ சொல்கிறான். இல்லையண்டு இவன் அங்கேருந்து சமிண்டு வந்து ஓடியந்து நடுவீச்சுக்கு ஓடியந்து திரும்பி ஓடி போக அவங்கள ஒரு எறி எறிஞ்சு ஆள் சரி. அதோட ஸ்ரீலங்கா டீமும் சரி ஒரு கொஞ்சம் ரன் இழுத்து கொண்டு போயிருக்கலாம். திருவிழாவில் காணா போன குழந்தை மாதிரி திருப்பி திருப்பி சொல்கிறேன் இல்லை, உண்மையிலே திருவிழாவில் காணா போன குழந்தை மாதிரி தான் ரெண்டு நியூசிலாந்தில் முழிச்சு கொண்டிருக்கிறாங்க நடு பிச்சுக்குள்ள. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு விளையாட்டை விளையாடி கொண்டு வராங்க ஸ்ரீலங்கா டீம் வந்து. சரி அதுக்கு பிறகு நம்ம கசரங்க தெரியும் தானே, அவனை என்னத்துக்கு வாரான், அவன் ஒரு ஓல் ரவுண்ட் அவனே சொல்லி கொண்டு திரிகிறான். வருவான் சும்மா ஒரு கொஞ்சம் சமாளிப்பான், சரி அவ்வளோதான், அவனும் போடுவான். இந்த மாதிரி தான் இவன் கசரங்க அந்த விளையாட்டும் கிடக்கு. சரி கசரங்கம் அவுப்பட அடுத்து வந்து நம்ம theekshana. அப்போ theekshana வந்து இங்கே விளையாடி கொண்டிருக்க கொஞ்ச நேரத்திலேயே நம்ம கமிண்டு மெண்டிஸ் வந்து நல்லா விளையாடி கொண்டிருந்த கமிண்டு மெண்டிஸ் வந்து அவுட் ஆகிட்டான். அவனும் அவுப்பட ஸ்ரீலங்கா நிலைமை வந்து பாரதூரமாக போய் ஸ்ரீலங்கா வந்து தோத்துட்டுது கிட்டத்தட்ட நூற்றி பத்து ரன்னால். அப்போ வந்து ஸ்ரீலங்கா டீம் வந்து இந்த தொடரை முற்று முழுதாக இழந்துட்டுது. அடுத்து இன்னொரு மேட்ச் இருக்குது, அந்த மேட்சையாவது வெண்டு ஒரு ஆறுதல் வெற்றியை பெற்றுக்கொண்டு ஸ்ரீலங்கா ஊருக்கு வருமோ இல்லையோன்ட்டு தெரியல. அதுக்கு முன்னம் நாம் வந்து ஸ்ரீலங்கா டீம் வந்து தோக்கிறத வந்து இந்திய ரசிகர்கள் விட்டு கவனித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்னென்று சமாளிக்கிறேன்னு தெரியல. ஒரு மாதிரி இந்த அடுத்த ஓடியையும் ஒரு மாதிரி சமாளித்து கொண்டு ஸ்ரீலங்கா ஊருக்கு வந்துண்டா ஊருக்கு வந்த அப்புறம் ஆஸ்திரேலியாவோட ஒரு மேட்ச் இருக்குது, டெஸ்ட் மேட்ச் தானே. உண்மையாக டெஸ்ட் மேட்ச்சில் சண்டி மேல் மத்தியூஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு சமாளிக்கலாம். கம்யூனிட்டி மெடிசன் நல்ல ஃபார்மில் இருக்கிறான் டெஸ்ட் மேட்ச்சில். அப்போ ஸ்ரீலங்கா வந்து சமாளிக்கலாம் என்று கூறிக்கொண்டு அடுத்த மாதிரி துவங்க விட்டு நான் வந்து உங்களோட கதைக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க.